பாஜக மதவாத கட்சி, சிறுபான்மையினருக்கு எதிரானது என்ற திமுகவின் குற்றச்சாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க பாஜக மேலிடம் முடிவு செய்துள்ளது. இதற்காக 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் சிறுபான்மையினரின் வாக்குகளில் 10இல் 2 வாக்குகளையாவது வாங்க வேண்டும் என்பதற்காக அவர்களின் நீண்ட கால கோரிக்கைகள் என்ன என்பதை கேட்டறிந்து நிறைவேற்ற உள்ளது. இதற்கான விவரங்களை அக்கட்சி சேகரித்தும் வருகிறது. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. இது தொடர்பாக பாஜக வட்டாரங்களில் விசாரித்த போது பல்வேறு விவகாரங்கள் வெளிவந்தன. தமிழகத்தை சேர்ந்த முஸ்லிம்களில் பலர் துபாய், சவுதி அரேபியா, குவைத் என ஐக்கிய அரபு நாடுகளில் வேலை செய்கின்றனர். அந்த நாடுகள் பிரதமர் மோடிக்கு மிக பெரும் விருதுகளை வழங்கி கௌரவிக்கின்றன. கடந்த ஆண்டு இத்தாலியில் G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க சென்ற பிரதமர் மோடி போப் பிரான்சிஸை சந்தித்தார். அப்போது போப் மோடியை ஆற தழுவினார். உலகில் இஸ்லாம், கிறிஸ்தவத்துக்கு தலைமை வகிக்கும் நாடுகள் அனைத்தும் பிரதமர் மோடியை விரும்புகின்றன. ஆனால் தமிழகத்தில் மோடி சிறுபான்மையினருக்கு எதிரானவர் என்றும், பாஜக மதவாத கட்சி என்றும், முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான கட்சி என திமுக தொடர்ந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருவதாகவும் பாஜகவினர் கொந்தளித்தனர். வக்பு உள்ளிட்ட சட்டங்கள் தொடர்பாக மத்திய அரசின் மீது உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டுகளை திமுக கூறி வருவதாகவும், தமிழகம் தவிர மற்ற அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவுக்கு இந்துக்களைப் போல முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் வாக்களிக்கின்றனர் என்றும், தமிழகத்தில் அவர்களை ஏமாற்றி திமுக வாக்குகளை வாங்குவதாகவும் பாஜகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் பாஜக மேலிடம் தீவிரமாக உள்ளது. எனவே திமுக தொடர்ந்து ஏமாற்றி பெறும் முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் வாக்குகளை பெற பாஜக வியூகம் வகுத்துள்ளது. சிறுபான்மையினரின் வாக்குகள் மொத்தமாக கிடைக்கவில்லை என்றாலும் 10 வாக்குகளுக்கு 2 வாக்குகளையாவது கட்டாயம் பெற வேண்டும் என பாஜக திட்டமிட்டுள்ளது. இதற்காக இரு சமூகத்தினரும் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் அவர்களின் நீண்ட கால கோரிக்கைகள், மத்திய அரசிடம் எதிர்பார்க்கும் நலத்திட்ட உதவிகள் என்ன என்பதை மேலிட தலைவர்கள் தங்களுக்கு வேண்டிய நபர்களை ஆய்வுக்கு அனுப்பி அது தொடர்பான விவரங்களை சேகரித்து வருகின்றனர். அவை தலைவர்களின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும் என்றும், பின் மத்திய அமைச்சர்களை தமிழகத்திற்கு அனுப்பி முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் பிரதிநிதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் மதவாத கட்சி என்ற பொய் குற்றச்சாட்டு முறியடிக்கப்பட்டு திமுகவுக்கு முழுமையாக வாக்குகள் விழுவது தடுக்கப்படும் என்றும், சிறுபான்மையினரின் வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்காது என்ற பொய் தகர்க்கப்படும் என்றும் பாஜக வட்டாரங்கள் தெரிவித்தன.